தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. உலகை ஆண்டு கொண்டுள்ள சிவபெருமான் தெய்வ திருவடிகளே சரணம் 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 சரணம். உலகில் உள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அனந்த கோடி வணக்கம். தயவு கூர்ந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். மது அருந்தாதீர்கள். பிள்ளைகளை கவனமாக வளர்க்கவும், பெற்றோர்களை கவனமாக பார்த்து கொள்ளவும், செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். இது சத்தியம். நம்ம சிதம்பரம் ராமன் யூடியூப் சேனல் வந்து திருமூலர் அருளிய திருமந்திரம் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு வந்து 273வது படம் நான் பதிவு பண்ணுறேன். அதை பார்த்து பயன்பெறும் சொல்லி உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். ஆர்வர் உடையவர் காண்பார் அரண் தன்னை, ஆர்வர் உடையவர் காண்பார் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி, ஈரம் உடையவர் காண்பார் இணையடி, பாரம் உடையவர் காண்பார் பவன் தன்னை, பாரம் உடையவர் காண்பார் பவன் தன்னை, கோரத் தெரிகொடு கொங்கு புக்காரே, கோர நெறிகொடு கொங்கு புக்காரே. இந்த ஒரு ஒரு எழுத்து மந்திர எழுத்துங்க. இதை வந்து அனைவரும் பார்த்து பயன்பெறும் சொல்லி தான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் பகிர்ந்து சொல்லி உங்களை வணங்கி கேட்டுக்கொண்டு, ஆன்மீகம் வளர்ப்போம், ஆனந்தம் அடைவோம், புண்ணியம் செய்வோம், பெருவாழ்வு அடைவோம். இது மறுபடியும் கேட்டுக்கொள்ள இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவுகள் பகிர்ந்து சொல்லி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.